செய்தியில நாலு நாள் மழைன்னு சொன்னாங்க, அப்புறம் வரப்போது புயல்னு சொன்னாங்க, ஸ்கூலு காலேஜ் லீவுன்னு சொன்னாங்க, வெளியில சுத்தாத நோன்னு சொன்னாங்க. மழை வந்து வீட்டு கதுவை சாத்தணும், குளிர்ல நடுங்கி பெட்ஷீட்டை போத்தினும், போனுக்கு சிக்னல் கிடைக்காம எங்கணும், இருக்கிறத துண்ணுட்டு இருட்டுல தூங்கணும். காத்துல கூரைங்க பறந்து போச்சு, அங்கங்க ஒயரு அறுந்து போச்சு, ரோட்டுல மரம்லாம் சாஞ்சி போச்சு, கோலம் கொட்டையெல்லாம் நிரம்பி போச்சு. மழையில சுத்துனா ஜொரத்துல தள்ளும், ஏரிங்க அறந்து ரோடெல்லாம் வெள்ளம், காரணம் புயலுங்கோ. தாறுமாறா தத்தளிக்கும் சென்னைங்கோ, பெருமையா சொன்னீங்கோ வீட்டுக்குள்ள தண்ணிங்கோ. தாறுமாறா தத்தளிக்கும் சென்னைங்கோ, பெருமையா சொன்னீங்கோ வீட்டுக்குள்ள தண்ணிங்கோ. காத்து மழையில காஸ்ட்லி காருங்கெல்லாம் தண்ணியில அடிச்சும் போச்சு. இப்ப ஏகப்பட்ட சனம் பசி பட்டி.